மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் ஒரு முக்கியமான பேர் போன கிராமம், பலாப்பழத்துக்கு மிகவும் பேர் போன கிராமம் பலாச்சோலை என்று சொல்லுவாங்க. அந்த பலாச்சோலை கிராமத்திலே பொறியியல் பீடத்திற்கு இம்முறை பரீட்சையிலே தெரிவான ஒரு மாணவனை சந்திப்பதற்காக அவருடைய வீடு பலாச்சோலைக்கு வந்திருக்கின்றேன். இந்த பலாச்சோலை என்கின்ற பிரதேசமானது மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மிகவும் வறுமை கோட்டின் கீழ் மக்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்திலிருந்து இந்த மாணவன் பொறியியல் பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்றபோது பாரிய சந்தோஷம். காரணம் என்னவென்றால், நான் 1999ஆம் ஆண்டிலிருந்து 2022ஆம் ஆண்டு வரையில் இந்த பிரதேசத்துக்கு வந்து பல செய்திகளை சேகரித்து அந்த பல செய்திகளை ஒளிபரப்பியவன் என்ற முறையில் இந்த பிரதேசம் எப்படி அன்று இருந்தது, எவ்வாறு அபிவிருத்தி அடைந்தது, என்ன பிரச்சனைகள் என்கின்ற விடயம் எனக்கு நன்றாக தெரியும். அடிப்படை வசதிகள், யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே இருக்கவில்லை. படிப்படியாக ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக வந்து தற்போது பார்க்கின்ற போது கிராமம் அபிவிருத்தி அடைந்திருக்கின்றது, ஓரளவு அபிவிருத்தி அடைந்திருக்கின்றது என்ற முடிவுக்கு வரலாம். இடையிடையே வருகின்ற போது பெரிய வீடுகள் காட்சி தருகின்றன மற்றும் பாதைகள் எல்லாம் திருத்தப்பட்ட போன்றிருக்கின்றது. அந்த வகையிலே பார்க்கின்ற சந்தோஷம். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் பலாச்சோலை கிராமத்தின் இயற்கை எழில் கொஞ்சும் பிரதேசமான பலாச்சோலை கிராமத்திலே இந்த மாணவனை சந்திக்கிறேன். இந்த மாணவன் வந்து அவருடைய பேர் வந்து ஜனிஸ்டன், அதாவது ஜனிஸ்டன் சுரேஷ்குமார் சுதாகரன், சுதாகரன் ஜனிஸ்டன், சுதாகரன் ஜனிஸ்டன். தகப்பன் வந்து சுதாகரன். அவர் சொந்த ஊர் வந்து மண்டூர். அவர் தற்போது இருக்கிற நாடு வந்து தொழில் நிமித்தம் அவர் கட்டாருக்கு சென்றிருக்கிறார். இவருடைய தாய் அவர் பலாச்சோலையை செய்திருக்கிறார். ஆனால் தாயின் பூர்வீகமும் அவருடைய தாய் தந்தை, அதாவது அவர்களுடைய தாயின் வழி பூர்வீகம் வந்து துறைநீலாவணை என்று குறிப்பிடப்படுகின்றது. என்ன இருந்தாலும் அவற்றை மறக்கக்கூடாது என்றபடியினால் நான் அதை நினைவூட்டுகிறேன். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவின் கிராமமான பலாச்சோலை கிராமத்திலே இருந்து மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்துக்கு இம்முறை தெரிவான சுரேஷ்குமார் சுதாகரன், அதாவது பேர் மட்டும் எனக்கு வருதுல, சுதாகரன் கனிஷ்டன், சுதாகரன் ஜனிஷ்டன், சுதாகரன் ஜனிஷ்டன் அவர்கள், சுதாகரன் ஜனிஷ்டன் அவர்கள் இம்முறை உயர்தரத்திலே கணிதத்துறையிலே 3 ஏ சித்திகளை பெற்றிருக்கின்றார். 3 ஏ சித்திகளை பெற்றிருக்கின்றார். இவர் இதே காக்காட்சி வட்டை, இந்த ஊருக்கு அண்மித்த கிராமம் தான் காக்காட்சி வட்டை. அந்த காக்காட்சி வட்டை விஷ்ணு வித்தியாலயத்திலே, காக்காட்சி வட்டை விஷ்ணு வித்தியாலயத்திலே ஆண்டு 1 தொடக்கம் ஆண்டு 11 வரை கல்வி பயின்று உயர்தரத்துக்குத்தான் இவர் பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்கு சென்றிருக்கிறார். ஆகவே ஆண்டு 1இலிருந்து ஆண்டு 11 வரை கல்வியற்ற பாடசாலையானது காக்காட்சி வட்டை விஷ்ணு வித்தியாலயம். அந்த வகையிலே இவருடைய ஓஎல் சித்தியானது 7A 7B 2B என்ன 7A 2B. ஆகவே அந்த வகையில் இவர்களுக்கு ஆங்கிலமும் சித்திரமும் பி என்றும் மற்ற பாடங்கள் எல்லாம் 7A இருந்தது. ஆகவே ஒரு விடயம் மட்டும் நான் அன்று துறைநீலாவணையிலே 3 பொறியியலாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட அந்த அங்கு சென்றிருந்தேன். அங்கும் ஒரு மாணவர் 3A சித்திகளை பெற்ற ஒரு மாணவன் 5A BCA 5A BC என்கிற சித்தியை ஓஎல்லிலே பெற்றிருந்தார். இந்த மாணவனும் பெற்றிருக்கின்ற சித்தி இது வந்து 7A 2B OLE. அந்த வகையில் பார்க்கின்ற போது திரு 3A கணிதத்திலே 3A எடுப்பதற்கு ஓ லெவல், அதாவது சாதாரண தர சித்தி சான்றாக அமையப்போவதில்லை. இருந்தாலும் கூட அதில் கணிதம் விஞ்ஞானம் டி எடுக்கின்ற போது அவர்கள் கெட்டிக்காரர்கள் என்கின்ற நிலைமைக்கு வருவார்கள். ஆகவே அந்த வகையில் பார்க்கணும், நீங்கள் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்தீர்களா? 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலும் இவர் சித்தி அடைந்திருக்கிறார். இவர் அந்த புலமை பரிசில் பரீட்சையை காக்காச்சியோடை விஷ்ணு வித்தியாலயத்தில் இருக்கும்போது அவர் 160 புள்ளிகள், 160 புள்ளிகளை பெற்று அவர் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலும் சித்தி அடைந்திருக்கின்றார். அந்த வகையிலே இந்த முறை அவருடைய மாவட்ட மட்டம், வந்து 13 நினைக்கிறேன், 16 மாவட்ட மட்டத்திலேயே 16, தேசிய மட்டத்திலே 758, தேசிய மட்டத்திலே 758, மாவட்ட மட்டத்திலே 16 என்கின்ற சித்தியை பெற்றிருக்கின்றார் ஜனிஷ்டன். ஜனிஷ்டன் அவர்களுடைய இந்த சாதனை ஒரு பாரிய சாதனை. ஆகவே இந்த சாதனையை சாதாரணமான சாதனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த வகையில் ஜனிஷ்டன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி இந்த படத்தை நான் எடுத்துக்கொண்டிருக்கக்குள்ள இந்த பொறியியல் படத்துக்கு தெரிவான ஜனிஷ்டன் என்ன சொல்கிறாருன்றா, எங்களோட அம்மம்மாவை தான், அவள் தான் என்னோட கூடவே இருந்தாவோ உயர்தரம் கேட்கக்கூட நீங்கள் அவ என் படம் எடுங்கன்னு சொன்னாவோ. அதே மாதிரி அந்த ஜனிஷ்டனுக்கு பின்னால் நிற்கிற அவருடைய அம்மாவினுடைய சகோதரி அவருடைய சேர்த்து வச்சு ஒரு படம் எடுங்கண்டாவோ. அதுக்காக தான் நான் இப்போ இந்த போய் இந்த காணொலியோட இந்த இதை அதோட ஆட் பண்ணுறேன். ஆகவே ஜனிஷ்டன் அதை மறக்கலை, அதாவது குடும்பத்தை மறக்கப்படாது ஒரு நாளும். அதாவது அம்மம்மாவை சொல்லி அதாவது அம்மாவுடைய தங்கச்சின்னு சொல்லியிருக்கிறார். அதே போல் கேட்டார் பூர்வீகம் வந்து மண்டுரை குரு, அதாவது துறைநிலாவனை சொல்கிறாரே அம்மா என்று சொன்னது அம்மா சொல்கிறாவோ இல்லை, எனது அம்மாவின் அம்மா துறைநீலாவனை என்கின்ற போது நான் சொன்னேன் பூர்வீகத்தை மறக்கக்கூடாது என்று. அந்த வகையில் அதாவது பூர்வீகம் மறக்கப்படாதவை அம்மா அம்மம்மா இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அதை அது அவங்களாக தான் மற்றாக்கள் உருவாகினது. அவை அந்த வகையில் இந்த மாணவன் ஒரு மிகவும் நல்ல உள்ளம் கொண்டவர் போல் தெரிகின்றது. அந்த வகையில் அவர் கல்விப்பணி தொடர எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே சுதாகரன் ஜனிஸ்டன் அவர்களே, நீங்கள் இந்த 3 சித்தியை பெறுவதற்கு எவ்வாறு கல்வி கற்றீர்கள்?
நான் கடுமையாக கஷ்டப்பட்டு படிக்கணுன்றதை விட என்ன விளங்கி படிக்க நான் அதோட அந்த கூட பாடமாகிறத விட்டு விளங்கி இந்த விடிய விடிய இருந்து படித்தாலும் சிலாக்களுக்கு அந்த இது அந்த விளங்கி படிக்கிறது பிரச்சனையாக இருக்கும். அந்த விளங்கி படிக்கணும் அதோட டீச்சர்ஸ் அட்வைஸை கேட்டு நடந்து முதல் டீச்சர்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் கடவுளுக்கும் வீட்டாக்களுக்கும் thanks. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு நல்லா அமைஞ்சாங்க. அப்போ அதான் அதுவும் ஒரு சக்ஸஸுக்கு காரணமாக இருந்தது. இந்த மாதிரி கூட அந்த மாடல் பேப்பர்ஸ் அது அலையாமல் டீச்சர்ஸ் தார கேள்விகளோட சேர்த்து பாஸ் பேப்பரையும் அதோட சேர்த்து செய்து.
அதாவது நல்ல ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். உங்களுடைய இந்த சித்திக்கு என்ன காரணம் என்று கேட்டோன்னு அவர் சொல்கிறாரு, நான் எல்லாத்தையும் விளங்கி படிக்கேன்னு சொல்கிறாரு. விளங்கி படிக்கேன்னு சொல்லக்குள்ள உண்மையானது. நானும் இன்று 1981ஆம் ஆண்டு தொடக்கம், அதை பின்பு 1982 நான் யாழ்நகருக்கு சென்று பிரைவேட் டியூஷன் செய்தேன். அதுபோது எனக்கு நான் அன்று கற்பவைகள் எல்லாம் இன்றும் எனக்கு மறக்கவில்லை. காரணம் என்னவென்றால் விளங்கி படித்தது. அவை அதைத்தான் முதலாவது குறிப்பிட்டார். முதலாவது விளங்கி படிக்க வேணும். இரண்டாவது ஆசிரியர்களோட அட்வைஸை கேட்க வேணும். ஏன்னு சொன்னால் ஒரு பாடசாலையில் ஆகக்கூடிய 6 மணி நேரம் அங்கே இருப்பாங்க. அவை ஆசிரியர்களோட வழிகாட்டலை பற்றி குறிப்பிடுறார். அப்போ விளங்கி படித்தல், ஆசிரியர்களின் வழிகாட்டல், மூன்றாவது நண்பர்கள். நண்பர்களை மறக்கவில்லை. எனக்கு நல்ல நண்பர்கள் வந்து சேர்ந்தார்கள். ஆகவே விளங்கி படித்தல், ஆசிரியர்களுடைய ஆலோசனை, நண்பர்களின் நல்ல நண்பர்கள் அமைந்தமைதான் எனது சித்திக்கு காரணம் என்றது அவர் சொன்ன மாத்திரமில்லை. நான் பெருசாக படிக்கல, ஆனால் நல்லா விளங்கி படிக்கிறேன் என்ற விஷயத்தை சொல்கிறார். அந்த வகையில் ஜனிஸ்டன், நீங்கள் உங்களுக்கு எப்போ இந்த பொறியியலாளராக வர வேண்டும், ஏன் நீங்கள் பயாலஜி ஃபீல்டில் போகல?
எனக்கு சின்னலேருந்தே அந்த பயோ ஃபீல்டுண்டா கொஞ்சம் விருப்பம் குறைவு.
சின்னத்திலே இருந்தே பயோ ஃபீல்டுண்டா விருப்பம் குறைவு.
குறைவு. ஆக்கள் கேட்டாலும் இங்கே பொறியியல் பொறியியல் படம் என்று சொல்லி
நீங்கள் அந்த காலத்திலே சொல்லிட்டீங்க. ஏன் உங்களுக்கு பயாலஜி ஃபீல்ட் குறைவு?
எனக்கு அந்த ஆப்ரேஷன்ஸ் அதில் கண்டா
அது இல்லை, அந்த ரத்தம் ஆப்ரேஷன் அதில் கண்டா அந்த காலத்துலேருந்து சின்ன வயதிலேருந்து இருந்து அது எனக்கும் அதுதான் பிரச்சனை. நான் வந்து வடிவாக பாடமாக்குவேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் இப்போ சொன்னீங்க பாடமாக்கக்கூடாது. ஆனால் எனக்கு வந்து அந்த நேரமும் இதே பிரச்சனையாக இருந்தது. இரத்தங்கள் பார்க்குறது, வைத்தியசாலை செல்வதெல்லாம் ஒரு பாரிய ஒரு பயம் போல் இருந்தது. நான் அந்த காலத்தில் ஆம்புலன்ஸ் வண்டி ஸ்கூலுக்கு வந்தாலே நான் எடுத்து பிடிச்சி ஓடிடுவேன் புத்தகத்துக்கு. இது அப்படி பயம் இருந்தது. ஊசி போட வாரான் என்று சொல்லுவான். ஆம்புலன்ஸ் வண்டியாக வந்தாலே எனக்கு பயம் இருந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற போது அதால் தான் நீங்கள் வந்து பயாலஜி ஸ்ட்ரீமுக்கு போகாமல் மெட் ஸ்ட்ரீம், அந்த காலத்துலேருந்தே மெட் ஸ்ட்ரீம்லேயே படிக்கணுமென்று நீங்கள் செய்து படிச்சிட்டீங்க. நீங்கள் இப்போ சமுதாயத்தை, அதாவது உங்களோட மாணவர் சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ஒழுக்கமுள்ள உத்தியோகத்தராக எதிர்காலத்தில் வரணும்.
ஒழுக்கம் உள்ள ஒரு உத்தியோகத்தராக இருக்கணும் என்ற விஷயத்தை சொல்கிறா. என்ன பிரச்சனை சொன்னால், இவர் இது உள்ள இடம் வந்து பலாச்சோலை படுவான்கரை பிரதேசம் என்ற வரையினால் ஒழுக்கத்தின் கீழ் வாழ்ந்த கிராமங்கள் என்பதை அடித்து கூறுவதன் காரணமாக அவர் ஒழுக்கம் என்கின்ற விடயத்தை இங்கு குறிப்பிடுகின்றார். இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசம் என்கின்ற போது ஒவ்வொன்றையும் நான் புட்டு புட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னென்றால் அவன் வடிவான விட என்று சொன்னார். ஒழுக்கமாக வாழ வேணும், ஒரு அதிகாரி வந்து ஒழுக்கமாக வாழணும் என்கின்ற விடயத்தை சொல்லுகிறார். அந்த வகையில் நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு அந்த விஷயம். அந்த வகையிலே நீங்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைந்தீர்கள், பிறகு ஓலெவல் பரீட்சையில் சித்தி அடைந்தீர்கள், தற்போது ஏ லெவலிலே சித்தி அடைந்தீர்கள். நீங்கள் என்ன பொறியியலாளராக வர வேண்டும் என்பது உங்களது ஆசை?
எலக்ட்ரானிக் அண்ட்
எல்லாரும் எலக்ட்ரானிக்ஸ் தான். நீங்கள் தொடர்ந்து இல்லாமல் கேட்டால் நான் மூணு பேருமே எலக்ட்ரானிக்ஸ் தான் என்றான்.
டெலிகம்யூனிகேஷன்.
அதே மாதிரி நீங்களும் வந்து எலக்ட்ரானிக்ஸை தான் செய்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய அந்த ஃபீல்டு வந்து, அதாவது நல்ல ஃபீல்டுகள் இருக்குது, சிவில் இருக்குது, மெக்கானிக்கல் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இருக்குது. இப்போ நல்ல ஒரு ஃபீல்டு ஒன்று மெக்காட்ரானிக்ஸ் உண்டு, மெக்கானிக்கலும் எலக்ட்ரிக்கலும் சேர்ந்த ஃபீல்டு ஒன்று மெக்காட்ரானிக்ஸ். அப்படியே நல்ல ஃபீல்டு பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் எல்லாம் என்று எல்லாமே இருக்குது. ஆகவே நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டு நல்ல ஒரு ஃபீல்டு போகணும், நீங்கள் வெற்றி அடைய வேணும், தொடர்ச்சியாக ஒரு கலாநிதி பட்டங்களையும் பெற வேணும் என்று வாழ்த்து தெரிவித்தவனாக தாயாகிய நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்.
சொல்லு சார்.
ம் சொல்லுங்கள்.
எனக்கு ஒன்றும் வருதில்லை.
ஒன்றும் வருதில்லை. ரைட். ஆகவே அதாவது தாய் அதிகமாக மகனுக்கு சொன்னால் வந்து அப்படி இப்படி கூட தாய்க்கு ஒன்றும் வருது இல்லையான்னு சொல்கிறதுக்காண்டி சொல்கிறா. சொல்லுங்க.
உண்மையாக சந்தோஷம் சார்.
ம்.
எதிர்பார்த்து நான் தான் தம்பி எடுப்பான் த்ரீயன்ட்டு. ஆனால் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 25 30 ரேங்க் வருமென்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் 16வது ரேங்க் வந்து எனக்கு உண்மையாக பெரிய சந்தோஷம்.
இவன் பொறியியலாளராக அதாவது இன்ஜினியரிங் என்ன பண்ணுவான் என்று எனக்கு தெரியும்.
ஓ,
ஆனால் அவன் ரேங்க் வந்து பின்னால் போகும் என்று நினைச்சான்.
போக மாட்டேன் எதிர்பார்த்தேன்.
அவனை ரேங்கை முன்னுக்கு வந்து தான்.
ஓ, ஆனால் கடவுளேண்டு மொரட்டுவ கிடைக்கணுமென்ட்டு ஆசைப்பட்டாக்கானே நாள் கூடி தம்பி.
ஓ
அதெல்லாம் கிடைக்கணுமென்ட்டு அவன் கடவுள்கிட்டையும் வேண்டு நான் என்ன இல்லையா.
மொரட்டு பல்கலைக்கழகம் கிடக்கணும் என்று சொல்கிறீங்க.
ஓ
அவனுக்கு 3 தானே அது அந்த கேம்பஸ் வந்து இப்போ கிடைக்கும் வந்து மொரட்டு மட்டும் பல பல்கலைக்கழகங்கள் இருக்குது.
ஓ
நீங்கள் மொரட்டு ஆசைப்படுறீங்க, அவருக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது. அந்த வகையிலே ஜனிஸ்டன் கடைசியாவது என்ன சொல்ல போகிறீங்க?
நீங்கள் யார் யார் சார் மார்கிட்ட படிக்க? நான் இதே கேள்வியை நான் அவரோட கேட்க மறந்துட்டேன். சில நேரத்தில் சில விமர்சனங்களும் வந்திருக்கும். அதாவது நீங்கள் யார்கிட்ட படிச்சீங்கன்ற விஷயத்தை நான் அந்த உங்களோட சுஜானி மருத்துவ பட்டத்திற்கு தெரிவான மாணவியிடம் கேட்கவில்லை. அதன் பின்பு தான் நான் கேட்டேன். கடைசியில் அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் யார்கிட்ட படிச்சீங்க என்றதை கேட்டதுக்காக எனக்கு கூட வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பியிருந்தார் யார்கிட்ட படிச்சேன். அதே மாதிரி நீங்கள் யார்கிட்ட படிச்சீங்க?
டியூஷனில் கேட்குறீங்களா?
நான் ரெண்டையும் கேட்கேன். பாடசாலையில் 6 மணி தேரம் இருந்திருக்கீங்க, அப்புறம் டியூஷனுக்கு போயிருக்கீங்க.
ஸ்கூலில் எனக்கு ஃபிசிக்ஸ் தெய்வீகம் சார் படிப்பிச்சவ.
அதாவது பௌதிகவியல் Theiveegan.
Chemistry Devama sir, Lathaini teacher.
Chemistry Devakumar, Lathahini Devakumar, Lathahini ஆகிய 2 பேர் பாடசாலையிலே கற்பித்திருக்கிறார்கள்.
மற்றது மேத்ஸ் கோமலா டீச்சர்,
மேத்ஸ் வந்து Komala teacher,
Dinoji teacher.
Dinoji teacher, Komala teacher maths. அடுத்தது
மூணு தான். மற்றது இதில் டியூஷன் கிளாஸில்
நீங்கள் இப்போ பாடசாலையில் வந்து சொன்னீங்க Theiveegan sir, Devakumar sir, Latha teacher, Komala teacher,
Latha teacher, Komala teacher, Dinoji teacher, Dinoji teacher.
Dinoji teacher.
ஓ
அதாவது தேவகுமார் சார்கிட்ட வந்து கெமிஸ்ட்ரி படிச்சீங்க, மற்றது வந்து பிசிக்ஸ் வந்து தெய்வீகன் சார்கிட்டையும் Latha டீச்சர்கிட்டையும் மற்றது இன்னொரு டீச்சர் பேர் சொன்னீங்க Komala டீச்சர்கிட்டையும் படிச்சீங்கன்னு சொல்கிறீங்க.
லதா டீச்சர் chemistry, Komala teacher,
அடுத்தது டிலோஜி டீச்சர்கிட்ட மேத்ஸ்.
Dinoji teacher maths.
டியூஷனில்
டியூஷனில் physics Theiveegan sir,
physics டியூஷனில் Theiveegan sir, Arulkumar.
Arulkumar sir,
Arulkumar என்றால் நான் நினைக்கிறேன் அவர் car தேவதாங்க.
Karaitivu
அருள்குமார் அருள்குமாரனா?
Arulkumaran,
அதுதான் கேட்டேன், அருள்குமாரன். அவர் பேர் அருள்குமரன். பிசிக்ஸ் டீச்சர் நல்ல கட்டிக்காரனா அருள்குமரன். அவர்கிட்ட போயிருக்கீங்க. அடுத்தது Theiveegan sir அருள்குமரன்ட்ட physics டியூஷனுக்கு போயிருக்கீங்க.
Theiveegan sir,
அடுத்தது
Devama sir chemistry,
Devakumar சார்கிட்ட கெமிஸ்ட்ரி போயிருக்கீங்க.
Dakshinamoorthy sir
Dakshinamoorthy சார்கிட்ட
maths, Jaya sir maths,
maths, Dakshinamoorthy சார்கிட்ட மேத்ஸ் படிச்சிருக்கிறீங்க.
Jaya sir
Jayathi சார்கிட்ட மேத்ஸ் படிச்சிங்க. அப்போ அங்கே வந்து அதாவது பிசிக்ஸ் வந்து தெய்வீகன் சார்கிட்டையும் அருள்குமரன் சார்கிட்டையும் போயிருக்கீங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி வந்து தேவகுமார் சார்கிட்டையும் அவர்கிட்ட தேவகுமார்கிட்ட மட்டும்தான் கெமிஸ்ட்ரி போயிருக்கீங்க.
அவர்கிட்ட மட்டும்
அதே மாதிரி மேத்ஸ் வந்து தட்சிணாமூர்த்தி சார்கிட்டையும் ஜெயாதி சார்கிட்டையும் போயிருக்கீங்க.
மேத்ஸ்.
அவங்க நல்ல நல்ல சார் மாட்டெல்லாம் படிக்கிறீங்க. அவர் இந்த இடத்துல வந்து வடிவாக அவர் வடிவாக சொன்னார், யார் யார்கிட்ட படிக்கின்ற விஷயத்தை நான் இவர்கிட்ட கேட்டேன். நான் காலையில் அந்த மாணவிட்ட கேட்காட்டியும் அப்புறம் வாட்ஸ்அப்பில் நான் கேட்டு அனுப்பியிருந்தேன் யார் யார்கிட்ட படிக்கேன்னு சொல்லி. படித்த ஆசிரியர்களை என்றும் மறக்கக்கூடாது, எப்போதும் மறக்கக்கூடாது. நான் இன்றும் ஞாபகப்படுத்துகிறது, எனக்கு வந்து பாடசாலையில் படிக்கக்குள்ள பாக்கியராஜா மாஸ்டர் என்கிற நான் காமல் பற்றிமா தேசிய பாடசாலையில் நான் படிக்கக்குள்ள ராஜேந்திரா சார், மாதிரி வந்து இது பாக்கியராஜா சார், அப்படியெல்லாம் பல சார் மாதிரி படிப்பிச்சாங்க. அதே மாதிரி பாக்கிய ரெட்டன் டீச்சர் அப்படின்னு கணக்கு பேர் படிப்பிச்சாங்க. அதே மாதிரி நான் டியூஷனுக்கு போனதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் போய் படிக்கக்குள்ள சதீஷ், அதே போன்று ஜெகன், அவர்கள் இருவரிடமும் நான் வந்து கெமிஸ்ட்ரி படித்தேன். பிசிக்ஸ் படித்தது தவபாலச்சந்திரன், அதே போன்று டபுள் மேத்ஸ் படித்தது வந்து பிசிக்ஸும் கெமிஸ்ட்ரி பியூர் மேத்ஸும் அப்ளைட் மேத்ஸும் படித்தது வந்து ரவிமோகன் சார். இன்றும் எனக்கு மறக்கலை. ஆகவே படித்தவர்களை அதாவது இப்போ அதை விட வெற்றியெல்லாம் கூட ஒரு முக்கியமான விடயம். நீங்கள் காக்காச்சிவட்டை விஷ்ணு வித்யாலயத்தில் ஆரம்பத்தில் இருந்து படிச்சிருக்கீங்க.
ஓ
நம்மளுக்கு ஆனாண்டு படிப்பிக்காட்டி அல்லது ஏ எழுதி படிக்காட்டி நம்ம கடைசி வரையும் இதுக்கு வந்திருக்க இல்லாது.
ஓ
ஏ என்ற எழுத்து தெரிஞ்சபடியாக தான் சைன் ஏ ப்ளஸ் பி சமன் sine A cos B plus cos A sine B என்று எழுதுறதுக்கு உங்களுக்கு அந்த ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும்.
ஓ
ஆங்கில அறிவு ஊட்டப்பட்டிருக்குது.
என்னோட சின்னலேருந்து அந்த வழிகாட்டியாகவும் சில டீச்சர்ஸ் எனக்கு இருந்தாங்க.
இருந்தால் தான் சரி.
அதில் முக்கியமாக கோவிந்தராஜா சார் வந்து
ஓ ஓ இப்போ வந்து நோட் சொல்லக்குள்ளே சொல்லுவார் வந்து ஒரு ஆசிரியர் வந்து இப்போ கெமிஸ்ட்ரியில் சொல்லியிருப்பார் சமபௌதியம் சமதானி. ஏன்னா ஆனால் சானா மாவனா தாவனா நீனான்னு எழுதுறதுக்கு அந்த தமிழ் எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த எழுத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு படிப்பிச்சதெல்லாம் உங்களுக்கு தமிழ் படிப்பிச்சவங்க, அவை ஆங்கிலம் படிப்பிச்சதால் இதை படித்தா அப்போ இதில் நாங்கள் மறக்கக்கூடாது.
இதுக்கெல்லாம் முதல் காரணம் கோவிந்தன் சார்.
அந்த வகையில் என்ன சொல்ல போகிறீங்க? என்ன சொல்ல போகிறீங்க?
இல்லை சின்னலேருந்து அந்த ஒரு வழிகாட்டியாக கோவிந்தராஜா சார் பிரதானமாக
கோவிந்தன் சார்
சின்ன வயதிலிருந்து வழிகாட்டியாக கோவிந்தராஜா சார்.
இருந்தார்.
அவர் யார்?
அவர் இப்போ முல்லைத்தீவு சக்தி மகாவித்தியாலய பிரின்சிபலாக இருக்கார்.
அந்த எல்இசி
முனைத்தீவு சக்தி மகாவித்தியாலயத்தின் அதிபராக தற்போது இருக்கிற கோவிந்தராஜா சார்.
கிராமத்தில் எல்இசி கல்வி
ஆ,
இப்போ இங்கே தனியார் கல்வி நிலையம் நடத்துகிறார்.
தனியார் கல்வி நடத்துகிறார். அவர் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்ததா?
எல்இசி
நிறைய பேர் நிறைய டீச்சர்ஸ் இருந்தாங்க, அவர் பிரதானமாக இருந்தது.
அவர் பிரதானமாக இருந்தார். அவர் முதல் காக்காச்சிவட்டியில் படிப்பிச்சவரா?
ஓ
ஆ, காக்காச்சி இன்னும் இடம் படிப்பிக்க
காக்காச்சியோட்டையில் ஸ்காலர்ஷிப் படிக்க
கொலசி படிப்பிக்க. ஆகவே அந்த வகையில் நீங்கள் ஆசிரியர்களை மறக்கக்கூடாது. நீங்கள் மறக்கலைன்றது எனக்கு நல்லா தெரியுது. அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் போரதீவு பற்றி பிரதேச செயலக பிரிவில் இருந்து பொறியியல் படத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட சுதாகரன் ஜனிஸ்டன் ஓஎல்ஏ 7AB 7A 2B சித்திகளையும் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே 160 புள்ளிகளையும், அதே போன்று தற்போது பொறியியல் பீடத்துக்கு தெரிவாகியுள்ளார். மாவட்ட மட்டத்திலே 13வது 16வது இடத்தை பெற்று தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இவருடைய பாதையானது பயணமானது இந்த கல்வி பயணமாக செல்வதற்கு 2 பாடசாலைகள் துணையாக இருந்திருக்கிறது. ஆரம்ப பாடசாலை ஆண்டு 1லிருந்து ஆண்டு 11 வரை காக்கச்சிவட்டை விஷ்ணு வித்தியாலயம், பட்டிருப்பு கல்வி வலயத்தின் காக்கச்சிவட்டை விஷ்ணு வித்தியாலயம், அதே போன்று உயர்தரத்துக்கு பட்டிருப்பு கல்வி வலயத்தின் பட்டிருப்பு தேசிய பாடசாலை. ஆகவே இந்த 2 பாடசாலையிலையும் கல்வி கற்றிருக்கிறார். ஆகவே இவர் இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கு குறிப்பிடும்போது கடைசியாவது குறிப்பிட்டார் என்னிடம், அதாவது இந்த பிரதேசத்திலே இருந்து நான் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பொறியியலாளர் இந்த கிராமத்திலேயே அந்த பிரதேசத்திலேயே இந்த பக்கம், இங்கால பக்கம் இந்த ஊரில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பொறியியலாளர் நான் தான் என்கின்றதை அவர் அழகாக அடிக்கி சொல்கிறார்.
கிராமம் இந்த
அந்த வகையிலே இவருக்கு வாழ்த்து தெரிவித்தனாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவிலே இருந்து பொறியியல் கூடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற சுதாகரன் ஜனிஸ்டர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.